இன்னும் நாம் கொஞ்சம் படிக்க படிக்க ரொம்ப அற்புதமா இருக்கும். ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒப்பனையை பார்க்கும்போது,
When you read more about the similarity, it will be more beautiful and wonderful.
ஆதியாகமம் 37:13 பார்க்கும் பொழுது,
When you read Genesis 37:13,
அந்த யோசேப்பினுடைய தகப்பன் யோசேப்பை பார்த்து சொல்லுகிறாரு, உன்னை அவர்களிடத்தில் அனுப்ப போகிறேன் வா என்றான். அவன் இதோ போகிறேன் என்றான்.
and 37 and verse 13, and Israel said unto Joseph, "Do not thy brethren feed the flock? Come, I will send you unto them." And he said, "Here am I."
மத்தேயு 15:24 வாசித்தால்,
When you read Matthew 15:24,
இயேசு சொல்லுகிறார், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாருக்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்று சொன்னார்.
here Jesus said, "I was not sent except to the lost sheep of the house of Israel."
இதுல அர்த்தம் என்ன தெரியுமா?
What does it mean?
பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு தன் சொந்த சகோதரருக்காக அனுப்பப்பட்டான். நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவும் இஸ்ரவேலுக்காக தன்னுடைய சொந்த சகோதரருக்காக அனுப்பப்பட்டார்.
In the Old Testament, Joseph was sent for his own brethren. Similarly, in the New Testament, Jesus was sent for his own brethren, that is the house of Israel.
நீங்கள் ஆதியாகமம் 37:14 இதை பார்க்கும் பொழுது
When you read again Genesis 37 verse 14,
வேதம் சொல்லுகிறது, இந்த யோசேப்பு அனுப்பப்பட்டது மாத்திரமல்ல, அந்தபடியே அவன் சீகேமுக்கு போனான் என்று அந்த வசனம் முடிகிறது.
so and also it not only says that he was sent to the brethren, but the verse says that he also came to Shechem.
அவர் அனுப்பப்பட்டது மாத்திரமல்ல, அவர் தன் சகோதரரிடத்திற்கு போனார் என்பதை இயேசுவை குறித்தும் படிக்கலாம்.
So he was not only sent to his brethren, we can also read that he went after brethren, which you can read about Jesus.
யோவான் 1:17 பாருங்க.
John chapter 1 and verse 11.
அவர் தம்முடையவர்களிடத்திற்கு அல்லது தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அல்லது சொந்தமானவர்களிடத்திலே வந்தார் என்று போட்டிருக்கு.
It says he came to his own.
அவர் அனுப்பப்பட்டது மாத்திரம் அல்ல, அவர் வந்தார்.
He was not only sent, he also went behind them.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of the Lord.
ஒன்பதாவதாக இயேசுவுக்கும் யோசேப்புக்கு இருக்கிற அந்த ஒப்பனை என்னவென்றால், ரெண்டு பேரும் சகோதரரிடத்திற்கு அனுப்பப்பட்டது மாத்திரமல்ல, சகோதரிடத்திற்கு வந்தார்கள்.
So the ninth similarity is that they were not only sent to brethren, they also went after brethren.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of the Lord.
10ஆம் வசனம், 10வது காரியம், நீங்கள் ஆதியாகமம் 37:18 வாசிக்கும் போது, இந்த யோசேப்பை தூரத்தில் வர கண்ட பொழுது அவன் சமீபமாய் வரும் முன்னே அவனை கொலை செய்யும்படி சதி யோசனை பண்ணினவர்கள் தன் சகோதரர்கள் என்று பார்க்கிறோம்.
A 10th similarity, if you read Genesis 37:18, here we read about his brothers. When they saw him far off, even before he came near them, they conspired against him to kill him.
இயேசுவை பார்த்தால் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, அந்த நேரம் முதல் அவன் என்ன செய்தான்னா, இயேசுவை காட்டி கொடுக்கும்படி அவன் வகை தேடினான்.
When you read about Jesus in Matthew chapter 26 and verse 15, so from that time he sought opportunity to betray him.
அந்த காலத்திலிருந்து அவன் தேட ஆரம்பிச்சிட்டான்.
And from that time he began to seek that opportunity.
ரெண்டு பேரையும் பார்ப்பீங்களானா, யோசேப்பும் சரி இயேசுவும் சரி, தன்னுடைய சொந்த சகோதரர்கள் அவர்களுக்கு விரோதமாக சதி ஆலோசனை பண்ணினதை நாம் பார்க்கிறோம்.
When you look at both Joseph and Jesus Christ, we see that their brethren conspired against them.
ரெண்டு பேருமே சதி செய்கிறாங்க.
And it was conspired against both of them.
அங்கே யோசேப்பு இந்த சதி நடக்கிறது என்று தெரியாமலே தூரத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறான்.
Here, Joseph was not aware that the brethren was conspiring against him.
அந்த டைட்டில் அப்படியே போட்டே வைங்க, அது முடிகிற வரைக்கும். அடுத்தது வந்து நீங்க இயேசுவை பார்ப்பீர்களானால், இயேசுவை பிடிக்கிற வரைக்கும் சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியாது, இப்படி யூதாஸ் போய் இயேசுவுக்கு விரோதமாக சதி செய்ய போகிறான், அவன் சதியோடு வருகிறான் என்று தெரியாது.
And when you look at the life of Jesus, the people around him were not aware that this man is going to betray him, that he conspired against Jesus Christ.
வேதம் சொல்லுகிறது, முத்தத்தினாலேயா என்னை காட்டி கொடுக்கிறாய்?
So the Bible says, are you betraying by a kiss?
ரெண்டு பேருமே சதி செய்யப்பட்டு பிடிக்கப்படுகிறார்கள்.
They both were conspired and arrested.
11ஆம் காரியம், ஆதியாகமம் 37:23 வாசிக்கும் போது,
The 11th similarity, if you read Genesis 37:23,
யோசேப்பு தன் சகோதரரிடத்தில் சேர்ந்த பொழுது யோசேப்பு உடுத்தி கொண்டிருந்த பலவர்ண அங்கியை அவர்கள் கழற்றினார்கள் என்று பார்க்கிறோம்.
we read when Joseph had come to his brothers that they stripped Joseph of his tunic.
மத்தேயு 27:28 பார்க்கும் பொழுது,
When you read Matthew 27:28,
அவருடைய வஸ்திரங்களை கழற்றி என்ற வார்த்தை இருக்கிறது.
here we read that they stripped him.
அவர் ரெண்டு பேரையும் பார்ப்பீங்களானா, யோசேப்பும் சரி இயேசுவும் சரி, அவர்கள் போட்டிருந்த வஸ்திரம் கழற்றப்பட்டது.
Here we can read that when you look at both Joseph and Jesus Christ, both were stripped of the garments they were wearing.
ரெண்டு பேருடைய வஸ்திரங்களையும் அவருடைய சத்துருக்கள் கழற்றுகிறார்கள்.
The enemies of both of them stripped them.
12வது காரியம், நீங்கள் ஆதியாகமம் 37:25 வாசித்தால்,
The 12th similarity, when you read Genesis 37:25,
இந்த யோசேப்பை அவங்க கட்டி குழியிலே போட்டுவிட்டு,
here they just tied and put him into that pit.
37:25 சொல்லுகிறது, அவர்கள் போஜனம் செய்யும்படி உட்கார்ந்தார்கள் என்று பார்க்கிறோம்.
And this verse 37:25 says, they sat down to eat a meal.
நீங்கள் இயேசுவை பார்ப்பீர்களானால்,
When you see about Jesus,
நீங்கள் மத்தேயு 27:36 பார்த்தால்,
when you read Matthew 27:36,
வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அங்கே உட்கார்ந்து அவரை காவல் காத்து கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கிறோம்.
Here it is written, sitting down, they kept watch over him there.
அங்கே யோசேப்பு பாடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் உட்கார்ந்தார்கள். அதே போல இயேசு சிலுவையிலே தொங்கும் போது இவர்கள் உட்கார்ந்து காவல் காத்து கொண்டிருந்தார்கள்.
When Joseph was suffering, his brethren sat down to watch him in suffering. And similarly, when Jesus was suffering, those people or those brethren also sat down to watch it.
இயேசுவை போலவே யோசேப்பு, யோசேப்பை போலவே இயேசு பாடுபடும் போது அவருடைய சொந்த சகோதரர்கள் அல்லது அவருடைய சொந்த இனத்தார் அந்த பாடுகளை பார்க்கும்படி கூடவே உட்கார்ந்திருந்தாங்க.
So, like how when Joseph and Jesus, when both were suffering, is their brethren sat down to watch them in sufferings.
13வது ரெண்டு பேருக்குள்ள ஒப்பனை பார்க்க வேண்டுமானால்
If you want to see the 13th similarity,
ஆதியாகமம் 37:28
Genesis 37:28.
வேதம் சொல்லுகிறது, மீதியான வர்த்தகர் கடந்து போகிற போது யோசேப்பை குழியிலிருந்து எடுத்து இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள் என்று பார்க்கிறோம்.
Here we read the Midianite traders passed by, so the brothers pulled Joseph up and lifted him up out of the pit and sold him to the Ishmaelites for 20 shekels of silver.
இயேசுவினுடைய காரியத்தை பார்க்கும் பொழுது மத்தேயு 26:15
When you read about Jesus in Matthew 26:15,
அங்கே இந்த யூதாஸ் பிரதான ஆசாரியர் இடத்துல போய், உங்களுக்கு நான் இயேசுவை காட்டி கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்று கேட்டான். அவர்கள் அவருக்கு 30 வெள்ளிக்காசை கொடுக்க உடன்பட்டார்கள் என்று பார்க்கிறோம்.
here when Judas went to the chief priest and asked, "What are you willing to give me if I deliver him to you?" And they counted out to him 30 pieces of silver.
அர்த்தம் என்ன?
What does it mean?
இவர்கள் இருவருமே காசுக்காக விற்கப்பட்டார்கள், பணத்திற்காக விற்கப்பட்டார்கள்.
They both were sold for money.
யோசேப்பும் சரி இயேசுவும் சரி பணத்திற்காகவே விற்கப்பட்டார்கள்.
Both Joseph and Jesus were sold for money.
யோசேப்பை சொந்த சகோதரர்கள் பணத்துக்காக விற்றாங்க, இயேசுவை சொந்த சீஷனே பணத்திற்காக விற்றான்.
It was his own brothers who sold Joseph for money, and it was his own disciple who sold Jesus for money.
14ஆம் ஒரு ஒப்பனை ரெண்டு பேரையுடைய லைஃப்லையும் பார்ப்பீங்களானா,
The fourth similarity in both their lives,
ஆதியாகமம் 37:36 வாசித்தால்,
Genesis 37 verse 36.
இந்த மீதியானியர் யோசேப்பை எடுத்து கொண்டு போய் எகிப்திற்கு கொண்டு சென்றார்கள்.
Here these Midianites had sold him in Egypt to Potiphar.
நீங்கள் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 14-15 வாசிப்பீர்களானால்,
When you read Matthew chapter 2 verses 14 and 15,
இந்த இளம் குழந்தையாகிய இயேசுவை யோசேப்பு அதன் தாயோடு, இயேசுவின் தாயோடு கூட்டிக் கொண்டு எங்கே போனார் என்றால் எகிப்துக்கு தான் போனார்.
here when Jesus was a young child, his mother and his father Joseph and Mary, they took him by night and departed for Egypt.
இந்த ரெண்டு காரியங்கள்லையும் ஒப்பனை என்னவென்றால், யோசேப்பும் சரி இயேசுவும் சரி ஒரு இக்கட்டான வேளையில எங்கே கொண்டு போகப்பட்டார்கள் என்றால் எகிப்துக்கு தான் கொண்டு போகப்பட்டார்கள்.
So in the both the incidents you can read about Joseph and Jesus, they were both under trial and both went to Egypt.
உண்மையா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அன்றைக்கு மரித்திருக்க வேண்டும்.
The truth is that the both should have been dead that day.
அன்றைக்கு யோசேப்பு இருந்த இடத்துல அவனை கொலை செய்வோம் என்று தான் திட்டமிட்டாங்க.
So in the place where Joseph was present, they actually conspired to kill him there.
இயேசுவும் குழந்தையா இருக்கும் பொழுது இயேசுவை வந்து கொலை செய்ய வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்டது.
And when Jesus was also a young child, the command or law was given that all the children should be killed.
ரெண்டு பேரும் கொலை செய்யப்பட்டிருக்கணும்.
Both should have been killed then.
ஆனால் இந்த நெருக்கத்துல தேவ தயவு இறங்கினதுனால இந்த யோசேப்பு திடீரென்று ஒரு திட்டம் மாறி அவன் எகிப்திற்கு கொண்டு போகப்படுகிறான். இயேசுவும் இரவிலே எச்சரிப்பை பெற்று பெற்றோரால் எகிப்து கொண்டு போகப்படுகிறார்.
And since they received the favor of God when they were under trial, this Joseph was taken to Egypt out of a sudden plan. And similarly, Jesus was also taken in that night and departed for Egypt.
நான் சொல்ல சொல்ல எப்படி இந்த ரெண்டும் பொருத்தமா வருதுன்னு பாருங்க.
So when I say, you just compare the similarities between both.
15வது ஆதியாகமம் 39:2.
The fifth similarity, Genesis 39:2.
அங்கே பார்க்கிறோம், யோசேப்பை குறித்த ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. யோசேப்போடே கர்த்தர் இருந்தா.
It is written about Joseph that the Lord was with Joseph.
யோவான் 16:32 பார்த்தால்
John 16:32 says,
அங்கே இயேசு சொல்லுகிறார், இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும், இப்பொழுதே வந்திருக்கிறது, ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார்.
here Jesus says, indeed the hour is coming, yes, it has now come, that you will be scattered, each to his own, and will leave me alone. And yet I am not alone, because the Father is with me.
இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலேயும் கூட இருந்தவர்கள் சிதறி போனார்கள், அல்லது சகோதரர்கள் எல்லாரும் விலகி போயிட்டாங்க. யோசேப்பின் சம்பவத்துல, இயேசுவின் சம்பவத்துல சீஷர்கள் எல்லாரும் விலகி சிதறி போயிட்டாங்க. ஆனா ரெண்டு பேரோடு கர்த்தர் கூட இருந்தா.
In the life of both Joseph and Jesus, their brothers scattered and went away from them, but the Lord was with both of them.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of the Lord.
16.